கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? மார்க் எழுதின சுவிசேஷம் 7ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம். எல்லாவற்றையும் நன்றாய் செய்தார், செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று சொல்லி மென்மேலும் ஆச்சரியப்பட்டார்கள். எனக்கு பிரியமான தேவஜனமே, நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் எதையாவது ஒன்றை செய்கிறவர் அல்ல, நன்றாய் செய்கிறவர். அதாவது ஒன்று இரண்டு காரியத்தை அல்ல, எல்லாவற்றையும் நன்றாக செய்கிறவர். அது மாத்திரமல்ல, இங்கே ஒரு வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது, செவிடர் கேட்கவும் ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று. ஆம், எனக்கு பிரியமான தேவஜனமே, இன்றைக்கும் நீங்கள் செவிடர்களாயிருக்கலாம். அதாவது உடல் அளவில் அல்ல, சில காரியத்தை நீங்கள் கேட்காமல் இருந்திருக்கலாம். ஒரு நல்ல காரியத்தை நான் கேட்டதே இல்லையே, எப்பொழுது பார்த்தாலும் துர்ச்செய்தி, பயம்புறுத்துகிற செய்தி அல்லது அவலமான செய்தி, என்னை அவமானப்படுத்துகிற செய்தி என்று இப்படிப்பட்ட செய்திகளை, காரியங்களை கேட்டு கேட்டு நன்மை ஒன்று இருக்கிறதா என்று யோசிக்கும்படியாய் நான் அப்படிப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டேனே. நன்மையை நான் கேட்க முடியுமா? என் காதுகளிலும் நன்மை கேட்டு விடுமா என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? அல்லது ஊமையர் பேசவும் பண்ணுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு அநேகர் எப்பொழுது பேசுவார்கள் என்றால், அவர்கள் நினைப்பது எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் ஆண்டவரை சொல்லி மகிமைப்படுத்துவார்கள். நான் இப்படியா இதற்காய் ஜெபித்தேன், ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்டார் என்று சொல்லி அவர்கள், அதாவது ஆண்டவரிடத்தில் நன்மையை பெற்றுக்கொண்டவர்கள் அதிகமாய் பேசுவார்கள். இந்த வார்த்தையை கேட்கிற எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீயும் ஆண்டவருடைய நன்மையை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஏன் நான் காத்து கொண்டிருக்கிறேன், ஆனால் எனக்கு நான் எதிர்பார்க்கிற நன்மை இன்னும் நடக்கவில்லையே என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிற எனக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன்னை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை நான் பேச பண்ணுவேன். இதுவரை உன்னுடைய வாயினால் முறுமுறுப்பான வார்த்தைகளை பேசி இருக்கலாம், கசப்பான வார்த்தைகளை பேசி இருக்கலாம், அவலமான வார்த்தைகளை பேசி இருக்கலாம், கோபத்தினால் சில வார்த்தைகளை பேசி இருக்கலாம். ஆனாலும் கூட இன்றைக்கு உன்னுடைய பேச்சிலும் ஒரு மாற்றம் வரப்போகிறது. எப்படி என்றால், நீ அதிகம் ஆண்டவரை துதிக்கிறவளாய் மாறப்போகிறாய். உன்னை கண்டு மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இது மனுஷர்கள் உங்களை பார்த்த முகத்தையோ பேச்சையோ அல்ல, சற்று வித்தியாசமாய் மாற்ற ஆண்டவர் விரும்புகிறார். ஏனென்றால் அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்கிறவர். உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் எல்லாவற்றையும் நன்றாய் செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.